கிராமத்துல எங்களுக்கு இவ்வளவு பெரிய வசதியை வீடு கிடைச்சத நாங்க செஞ்ச பெரும் பாக்கியம் அது போகட்டும் வீட்டுக்கு என்ன வாடகைன்னு நீங்க சொல்லவே இல்லையே உங்களுக்கு என்ன பத்தி தெரியாது தம்பி நான் உங்களோட பெரிய ரசிக இந்த ஊருக்கு எந்த கலக்கூடு வந்தாலும் சரி இடம் கொடுக்கறது நான்தான் எனக்கு அந்த பேரு தான் வேணும் நீங்க என்ன கொடுக்கறீங்களோ அதை நான் வாங்கிக்கிறேன் அதுக்காக வாடகைக்கு பதிலா பத்து பேர் சம்பளம் கொடுக்க முடியும் தம்பி பத்தி ஏதாவது கொடுக்கும் தம்பி ரொம்ப காமெடியா பேசுது அவர் காமெடியும் தான் அப்படியா சமயத்துல ஈரோ போடுவாங்க அப்ப நான் வர்றேங்க

நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியோர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தலின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியவர்களே தாய்க்குளமே கட்டளகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம் ஐயோ நேற்று நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே

மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு மைக்க என் கையில் கூடுனே நீ தொழில மாத்துறாய் நான் சொல்ல குடுக்குது பாத்தியா ஊர்மேல மேல ஆரம்பிச்சிருச்சு மைக்க குடுறாங்க அடி வாடற ஏய் நரண்டோட மாட்டே உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீக்கே இது கொடுத்து அனுப்புங்க ஏய் உள்ள உனக்கு நான் உள்ள போ பெரியோர்களே தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சந்திரநாத் தலைப்பு வழங்கும் நவீன ஞான பலச்சுவை நாடகத்தை கண்டுகளில் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம் என்ன என்ன விலை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாத இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்

அத்தான் அடேங்க அப்பா தேவலோத்துல வர மாதிரி ஒரே புக மண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாறி சுருடு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு புகை பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க! அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும் ஓஹோ கண்ணம் கை காலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும் யாருக்கு உங்களுக்கு என் அப்போ பஞ்சமினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சு ஆஹ் முதல் பார்வையிலேயே லவ் வந்துருச்சு அடடாய் 나ये என்னைய நடக்குறீங்க இவனுக்குள்ள ஒரு फ्लैश باك நீ உட்கார்ந்து கேட்டிட்டு இருக்கறே எங்கயோ பொட்டிகடைக்கு முன்னாடி இருக்கற தூண்டு சூட்டை எல்லாம் பொரிக்கிட்டு வந்து போட்டுட்டு फ्लैश باك பேர் பேர் சுறண்டா இவன் அப்படியே மிதிடுவே டேய் சாவு வருது இவனுக்கு வர மாட்டேங்குதாடா என்ன சொல்றீங்க முதல்ல அவன் என்ன நாடகம் சர்க்கஸ் கம்பெனியா

அனாவசியமா அனுதினமும் அர்ச்சனை செய்து கோலம் போட்டு பூ போடுகிறாய் உன் மனசுக்கு ஏத்த நல்ல கணவனை வேண்டுகிறாய் என்பதை நாங்கள் அறிவோம் உமது பக்தியை மிச்சினம் இருப்பினும் ஒரு குறை உண்டு உமது பாத ஒரு ஆடி வேண்டும் என்பதை எங்கள் லாவா சபாஷ் பக்கவத்தியங்கள் தயாரா உம் ஆரம்பமாகட்டும் உன் பொத்தரங்களால் பூவை அள்ளி விநாயகருக்கு போடு தங்கள் உத்தரவு துரத்தி துரத்தி வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறியே யார் மணி சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே என் பாட்ட வண்டி கட்டி வந்து கேக்குறாங்க ஆனா நீ சங்கீதம் என்ன வேலைன்னு கேட்டு என்ன அவமானப்படுத்துற உண்மையை சொல்லு என் மேலே உனக்கு அப்படின்னா கோபம் ஆமா நீ பேச மாட்டியா ஊமையா இந்த இன்னைக்கு இந்த இடத்துல உன்னை பேச வைக்காம நான் உன்னை போக விட மாட்டேன் என்ன இந்த துறை சொன்னா ஊர்ல அழுகிற குழந்தை கூட வாய மூடும் ஏற்கனவே எச்சரிச்சிருக்கேன் ஆள் தெரியாம விளையாடிட்டு இருக்க ஆறு மணி பொட்டி நோரிங்கிடும் ஜாக்கிரத என்ன அது ஒரே மர்ம கதையா இருக்கு